ஸ்ரீகுமார் டிவைன் எனர்ஜி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Bhagyalakshmi Senthilkumar, reiki grand master. Kanda Sashti கவசம் இந்த விரத நாளில் இருந்து முடியுது வரைக்கும் ஸ்ரீகுமார் டிவைன் எனர்ஜி மாணவர்களுக்காகவே முருகப்பெருமானுடைய இந்த ஆற்றலுடன் கூடிய தியான முறை வகுப்பு நடைபெற உள்ளது. இந்த நாளிலிருந்து நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த தியானத்தில் கலந்து கொள்ளலாம். மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்கள் காலையில் எழுந்துச்சு சூரிய நமஸ்காரமெல்லாம் பண்ணிட்டு முருகப்பெருமானுக்கு பிடித்தமான நிறம் வந்துட்டு பச்சை நிறம் மற்றும் சிவப்பு நிறத்தில் நீங்கள் ஆடைகள் அணிஞ்சிக்கலாம். மற்றும் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றியோ 6 வெற்றலை தீபம் நீங்கள் ஏற்றலாம். முருகப்பெருமானுக்கு படைக்கக்கூடிய பூக்கள் வேப்பிலை, வல்லாரை, அரளி, செம்பருத்தி பூ போன்ற பூக்களை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். நெய்வேத்தியம் அப்படின்னா பழம், தேங்காய், பால், தயிர் சாதம், பச்சரிசி போன்றவைகளை படைக்கலாம். ஆராத்தி காட்டும் பொழுது சங்கு, கற்பூரம், தீபம் ஏற்றி நீங்கள் ஆராத்தி காட்டலாம். நீங்கள் ரெட் கலரில் அப்படி இல்லாட்டினா பச்சை நிறத்தில் நீங்கள் கயிறு இருந்துச்சுன்னா அதில் 6 முடிச்சு போடணும். உங்களுக்கு உபாசகராக இருந்துச்சுன்னா அதில் முருகப்பெருமானோட மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே 6 முடிச்சுகள் போட்டு உங்களுடைய வலது கையில் இந்த கயிறை நீங்கள் கட்டிக்கிடலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தினமும் காலையில் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னாலும் சரி, உபாசகராக இருந்தாலும் சரி, அதை 108 முறை நீங்கள் சொல்லிட்டு டெய்லி நீங்கள் இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு முருகப்பெருமானோட வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு உண்டான அனைத்து வேண்டுதல்களையும் முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். நன்றி, வணக்கம்.